மூணுமே பெண் குழந்தைகள் தான்.
ஆ
அப்போ மூணு பேருமே இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் சேர்க்க முடியுமா?
இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்துக்கு இந்த குவார்ட்டர்லி வந்து என்ன கொடுக்குறாங்கன்னா eight point two percent per annum கொடுக்குறாங்க. post office இல் ஒரு ஒம்பது ஸ்கீம்ஸ் இருக்குது. அதில் அதிகமாக ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறது இந்த ஸ்கீமுக்கு தான். இப்போதைக்கு நைன் இயர்ஸ் செவன் மந்த்ஸில் டபுள் ஆகுதுல்ல, அந்த மாதிரி அது டபுள் ஆகிட்டே இருக்கும். ஒவ்வொரு வருஷம் ஒன்றரை லட்சம் கட்டிக்கிட்டே இருக்கும்.
அந்த மூணாவது பெண் குழந்தை கேட்காதா?
ஒருத்தங்க குழந்தை பிறந்தோடனே போட்டுடுறாங்க, பணம் நடுவில் தேவைப்படுது அவங்களுக்கு. அப்போ எப்போ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும்.
இப்போ இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை post office இல் ஓப்பன் பண்ணுறதுக்கும் பேங்க்கில் ஓப்பன் பண்ணுறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் மேம்? தௌசண்ட் ருபீஸ் வந்து கட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன் மொதல் மாதம்.
ம்
ரெண்டாவது மாதம் அவர்கிட்ட வந்து தௌசண்ட் ருபீஸ் இல்லை, அவர்கிட்ட வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இருக்குது அப்படின்னா அவர் வந்து மாற்றி கட்டலாமா?
ஓகே,
வணக்கம் மேம்.
வணக்கம்.
செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை பற்றி நம்ம ரெண்டு பேரும் ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம்.
ஆமாம்,
அதுக்கு நிறைய கமெண்ட்ஸ் வந்திருந்தது. அந்த கமெண்ட்ஸை தான் இன்றைக்கி வீடியோவாகவே நம்ம பேச போகிறோம். நான் அதை தான் கேள்வியாக உங்கள்கிட்ட கேட்க போகிறேன்.
ஓகே.
இன்றைக்கி செல்வமகள் சேமிப்பு திட்டத்துக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்க?
இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்துக்கு இந்த குவார்ட்டர்லி வந்து என்ன கொடுக்குறாங்கன்னா eight point two percent per annum கொடுக்குறாங்க. இது லாஸ்ட் குவார்ட்டர்லேயும் இதே தான் இருந்தது. இந்த இப்போதைக்கு எந்த சேஞ்சஸும் இல்லை. இதில் வந்து மினிமம் எவ்வளோ கட்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து ஒரு ஃபினான்ஷியல் இயருக்கு minimum two fifty rupees, maximum வந்து ஒன்றரை லட்சம் வரைக்கும் கட்டலாம். இது வந்து யாரெல்லாம் வந்து இதில் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொம்பளை பிள்ளைங்களுக்காக தான் இந்த ஸ்கீம் கொண்டு வந்திருக்காங்க. அது பேரே செல்வமகள் சேமிப்பு திட்டம் தான். இது ஒரு ஃபேமிலியில் ரெண்டு பொம்பளை பிள்ளைங்களுக்கு மட்டும் இன்வெஸ்ட் பண்ணலாம். இது அவங்க வீட்டில் மூணு நாலு பிள்ளைங்க இருந்தாங்கன்னா அந்த மாதிரி பண்ண முடியாது. ரெண்டு பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் பண்ணலாம். ஒவ்வொருத்தங்க பேர்லேயும் ஒன்றரை லட்சம் வரைக்கும் இன்வெஸ்ட் பண்ணலாம் ஒரு ஃபினான்சியல் இயரில்.
அந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் வந்து வருஷத்துக்கு ஒரு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா வரையும் இன்வெஸ்ட் பண்ணலான்னு சொல்கிறீங்க.
ஆ
இப்போ ஒரு ஃபினான்ஷியல் இயர் அப்படின்றதே வந்து ஏப்ரல் டு மார்ச் தான்.
ஆ ஓகே.
இப்போ ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை வந்து நான் ஏப்ரல் மாதத்துலேயே வந்து இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்றது சரியான முடிவாக இருக்குமா? இல்லை வந்து நான் மாதம் மாதம் வந்து பணம் கட்டி ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாயை வந்து வருஷத்தில் நான் கட்டி முடிக்கிறேன் அப்படின்னா அது எனக்கு பெனிஃபிட்டாக இருக்குமா?
ஆ அது வந்து நம்ம கையில் இருக்க பணத்தை பொறுத்தது, நம்மளோட வருமானத்தை பொறுத்தது. இப்போ ஏப்ரல் ஃபஸ்ட்லேயே அந்த ஃபினான்சியல் இயர் ஸ்டார்டிங்லேயே உங்கள்கிட்ட அந்த ஒன்றரை லட்சம் இருக்குது, சரி கையில் வச்சுருந்தா செலவழிஞ்சு போயிருந்து நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணிடலாம். உங்களுக்கு வந்து இதில் எப்படி இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணுறாங்கன்னா இயர்லி ஒன்ஸ் வந்து காம்பவுண்டடாக இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணுறாங்க. ஒவ்வொரு மாதமும் அஞ்சு தேதிக்கு முன்னால் என்ன பணம் உங்கள் அக்கௌண்ட்டில் அக்குமுலேட் ஆகிருக்கோ அதுதான் வந்து இன்ட்ரெஸ்ட்க்கு கால்குலேட் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிறாங்க.
அப்போ வந்து ஃபினான்ஷியலோட தொடக்கத்திலே நம்ம வந்து கட்டிட்டோம் அப்படின்னா நல்லது அப்படின்றீங்களா? நமக்கு அதிகமான இன்ட்ரெஸ்ட் கிடைக்குன்றீங்க.
ஆ ஃபினான்சியல் இயர் ஸ்டார்ட் ஆகிற ஏப்ரல் ஒன்றாந்தேதியே நம்மள்ட்ட ஒன்றரை லட்சம் இருக்குன்னா அதை கட்டுறதுல தப்பு இல்லை. ஏன்னா வந்து அந்த பன்னெண்டு மாதமும் நம்மளுக்கு வந்து என்ன மாதிரி ஃப்ளோட்டிங் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் ஒவ்வொரு குவார்ட்டருக்கும் மாறிக்கிட்டே இருக்குல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி கால்குலேட் ஆகி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து உங்களுக்கு அக்யூமுலேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் இல்லை நான் கடைசியில் மார்ச் தேர்ட்டி ஃபஸ்ட்டுக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் தான் கட்டுறீங்கன்னா அந்த ஒரு நாள் இன்ட்ரெஸ்ட் தான் வரும்.
முன்னால் கட்டுறவங்களுக்கும் இந்த மாதிரி கடைசி நாள் கட்டுறவங்களுக்கும் இதுதான் டிஃப்ரென்ஸ். முன்னால் கட்டுறவங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் நிறைய கிடைக்கும். கடைசியில் கட்டினா அந்த ஒரு நாளோ ரெண்டு நாளோ இல்லை ஒரு மாதம் இன்ட்ரெஸ்ட் தான் உங்களுக்கு கிடைக்கும். கையில் இருந்தால் கண்டிப்பாக கட்டிடலாம். ஆனால் வந்து கடைசி நாள் கட்டினா கூட அந்த செக்ஷன் எயிட்டி சிக்கு அந்த ஃபினான்சியல் இயருக்கு அந்த ஒன்றரை லட்சத்தை எடுத்துக்கலாம்.
ஒரு குடும்பத்தில் வந்து மூன்று பெண் குழந்தைகள் இருக்காங்க. முதல் பெண் குழந்தைக்கு வந்து ஆறு வயசாகுது. ஆறு வயசில் தான் வந்து அவங்க சுகன்யா சமிருத்தி யோஜனா இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் சேர்றாங்க. ரெண்டாவது குழந்தைக்கு அவங்க வந்து நான் மூணு வயசில் வந்து சேர்க்குறாங்க, இந்த திட்டத்தில் சேர்க்குறாங்க. மூணாவதுமே அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தை தான் வருது. மூணுமே பெண் குழந்தைகள் தான்.
ஆ ஓகே.
அப்போ மூணு பேருமே இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் சேர்க்க முடியுமா? மொதல் ரெண்டு பேர்த்த சேர்த்துட்டாங்க, மூணாவதுமே பெண் குழந்தை அப்படின்றப்ப அது சேர்க்க முடியுமா அப்படின்றது அவங்களுடைய கேள்வியாக இருக்குது.
இல்லை, மூணாவது பெண் குழந்தைக்கு இது மாதிரி சேர்க்க முடியாது. இப்போ பிறக்கும் போதே ட்ரிப்ளெட் அந்த மாதிரி ட்வின்ஸ் பிறக்கிறாங்க, இல்லாட்டி மூணு குழந்தைங்க கூட ஒரே நேரத்தில் பிறக்கிறாங்க. அந்த மாதிரி பிறந்தா இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணலாம். அந்த மூணு பிள்ளைங்களுக்குமே இந்த செல்வ மகள் சேமிப்பு திட்டத்தை ஆரம்பிக்கலாம். ஆனால் இப்போ தனித்தனியாக தான் எல்லா பிள்ளைங்களும் பிறந்திருக்காங்கன்னு சொல்லும்போது மொதல் ரெண்டு பிள்ளைக்கு மட்டும் தான் போடலாம். அடுத்த குழந்தைக்கு அவங்க போட நினச்சாங்கன்னா இதே ஒன்றரை லட்சத்தை பிபிஎஃப்ல கட்டலாம், இல்லைன்னா என்எஸ்சி அந்த மாதிரி வேறு ஸ்கீம்ஸில் தான் கட்டலாம். அது கொஞ்சம் டிஃபர் ஆக தான் செய்யும். இல்லைன்னா கேவிபியில் போட்டு டபுள் ஆகுற மாதிரி ஒவ்வொரு வருஷமும் ஒன்றரை லட்சத்தை போட்டுகிட்டே வரலாம். அது வந்து அந்த இப்போதைக்கு நைன் இயர்ஸ் செவன் மந்த்ஸில் டபுள் ஆகுதுல்ல, அந்த மாதிரி அது டபுள் ஆகிட்டே இருக்கும். ஒவ்வொரு வருஷம் ஒன்றரை லட்சம் கட்டிக்கிட்டே இருக்கும்.
அந்த மூணாவது பெண் குழந்தை கேட்காதா, எனக்கு ஏன் வந்து S S A போடல அப்படின்னு?
அது கவர்மெண்ட்டில் அந்த மாதிரி தான் ரூல் இருந்தது, அதனால நாங்கள் போடலன்னு சொல்லணும், வேறு வழியே இல்லை.
கவர்மெண்ட் ஜாப்ஸ் பண்ணக்கூடியவங்க வந்து இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் அவங்க வந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண முடியுமா?
ஆ இதில் வந்து அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. கவர்மெண்ட்டில் வேலை பார்க்கலாம், இல்லை தனியாக பிஸ்னஸ் பண்ணலாம், யாருனாலும் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் அவங்க வீட்டில் உள்ள குழந்தை பெண் பொம்பளை பிள்ளைக்கு பத்து வயசுக்கு கீழே இருக்கணும், அவ்வளோதான் இருக்கும்.
ஒருத்தர் வந்து ஒம்பது வயசு ஆகும்போது அவருடைய பெண் குழந்தைக்கு இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறாரு. அப்போ அவர் எத்தனை வருஷத்துக்கு இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் பணம் கட்டணும், எப்போ அவருடைய பணத்தெல்லாம் எடுக்கலாம்?
இப்போ ஸ்டார்டிங் ஏஜே வந்து ஒம்பது வருஷம்னு நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா மேக்ஸிமம் பதினஞ்சு வருஷம் வரைக்கும் கட்டலாம். அப்போ அந்த குழந்தையோட இருபத்தி நாலாவது வயசு வரைக்கும் அவங்க அந்த ப ஒன்றரை ஒன்றரை லட்சம் வருஷத்துக்கு கட்டிகிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் டுவெண்ட்டி ஒன் இயர்ஸ் வரை அதுக்கப்புறம் தான் எடுக்கலாம். அப்படிங்கும்போது ஆறு வருஷம் லாக்இன் பீரியட். அந்த லாக்இன் பீரியட் முடிஞ்சதுக்கப்புறம், அதாவது முப்பது வயசு கம்ப்ளீட் ஆனோன்னு தான் அந்த குழந்தைக்கு அந்த அந்த குழந்தையோட பணத்தை எடுக்கலாம்.
இப்போ குழந்தைக்கு நாலு வயசு ஆனாலும் சரி, அஞ்சு வயசு ஆனாலும் சரி, எந்த வயசு ஆகுதோ அந்த வயசுலேருந்து பதினஞ்சு வருஷம் நம்ம வந்து கட்டணும், பணம் கட்டணும்.
ஆமாம், கட்ட ஆரம்பிச்சதுலேருந்து பதினஞ்சு வருஷம் கட்டலாம்.
இப்போ அவர் பதினெட்டு வயசில் எடுக்கிறதுக்கும் இருபத்தோரு வயசில் எடுக்கிறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அவருடைய பொண்ணுக்கு?
அதாவது வந்து இப்போ ஒருத்தங்க குழந்த பிறந்தோடனே போட்டுடுறாங்க, அந்த பணம் நடுவில் தேவைப்படுது அவங்களுக்கு. அப்போ எப்போ எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைக்கு பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆகிருக்கணும், இல்லை அந்த குழந்தை வந்து டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு அடுத்தது ஹையர் ஸ்டடீஸ் போகிறதுக்காக அவங்க எடுக்கலாம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரூஃபை காமிக்கணும். அந்த மாதிரி காமிக்கும்போது ஃபுல் அமௌண்ட் கட்டினதெல்லாம் எடுக்க முடியாது. அவங்க கட்டினது ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பத்து லட்சம் கட்டியிருக்காங்க அப்படின்னா அதில் வந்து பாதி அமௌண்ட்டு ஃபிஃப்டி பர்சன்ட் தான் எடுக்கலாம். அஞ்சு லட்சம் எடுத்துக்கலாம். கட்டின அமௌண்ட்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்துக்கலாம்.
அதுக்கு என்னென்ன பர்பஸ் அப்படின்றதையும் நம்ம சொல்லணுமா?
ஆமாம், பதினெட்டு வருஷம் கம்ப்ளீட் ஆனோன்னே வேறு எந்த பர்பஸ்க்காக எடுக்கிறோங்கிறது மட்டும் காமிச்சிட்டு எடுத்துக்கலாம். நீங்கள்
என்னென்ன ப்ரூஃப் எல்லாம் கேட்பாங்க?
இப்போ ஹையர் ஸ்டடி பதினெட்டு வயசில் யாரும் இப்போதைக்கு யாரும் கல்யாணம்லாம் பண்ண போகிறதில்ல, படிக்கிறதுக்கு தான் அதை எடுப்பாங்க. இந்த மாதிரி ஹையர் ஸ்டடீஸ் போகிறதுக்கு எங்களுக்கு பணம் தேவைப்படுதுன்னா அப்படின்னு எழுதி லெட்டர் கூட எழுதி கொடுத்துட்டு எடுத்துக்கலாம்.
இப்போ பதினெட்டு வயசில் எடுக்கிறதுக்கும் இருபத்தி ஒரு வயசில் எடுக்கும்போதும் ஆறு வருஷம் கேப் இருக்குல்ல.
ம்
இப்போ அந்த பீரியட் ஆஃப் டைமில் வந்து எப்படி ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் பண்ணுறாங்க இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டம்?
ஆ ஓகே. அதாவது ஃபஸ்ட்டு வயசில் போட்டவங்க தான் பதினெட்டு வயசில் எடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. இப்போ ஒம்பது வயசில் ஒருத்தவங்க ஸ்டார்ட் பண்ணால் கூட அந்த பிள்ளையோட பதினெட்டாவது வயசு வரும்போது அவங்க அந்த மாதிரி பணம் தேவைப்பட்டால் கட்டினதுலேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்துக்கலாம். அது போக இந்த பதினஞ்சு வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுது. அதுக்கப்புறம் வெயிட்டிங் பீரியட் ஒரு ஆறு வருஷம் இருக்குல்ல, இருபத்தோரு வருஷம் கழிச்சு தான் மெச்சூரிட்டி வேல்யூ கிடைக்கணும் இந்த ஸ்கீம் இருக்குது. அப்போ அந்த ஆறு வருஷம் என்ன மாதிரி இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுப்பாங்க அப்படின்னா, இப்போ எப்படி இயர்லி ஒன்ஸ் இன்ட்ரெஸ்ட் ரேட் காம்பவுண்டடாக கால்குலேட் பண்ணுறாங்க, குவார்ட்டர்லி ஒன்ஸ் என்ன மாதிரி ரேட், ஒரு வருஷத்தில் நாலு தடவை கூட இன்ட்ரெஸ்ட் மாறுறதுக்கு சான்ஸ் இருக்குது. மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ் என்ன டிசைட் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி மாறும். அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் படியே தான் அந்த ஆறு வருஷமும் காம்பவுண்டடாக இன்ட்ரெஸ்ட் கால்குலேட் ஆகி அதில் ஆட் ஆகிட்டே இருக்கும்.
ஏன்னா இந்த திட்டம் கொண்டு வந்தப்போ நைன் பர்சன்டேஜ் இருந்ததுன்னு நினைக்கிறேன் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்.
ஆ ஆமாம், நைன் பாயிண்ட்
பட் ஆனால் அதுக்கு பிறகு செவன் பாயிண்ட் டூ வரையும் போயிட்டு இப்போ தான் எயிட் பாயிண்ட் டூ வந்திருக்கு.
ஆ
ஸோ இந்த மாதிரி ஃப்ளக்சுவேஷன் இருக்கும்போது இது வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய பணவீக்கத்தை பீட் பண்ணுமா அப்படின்ற கேள்வியெல்லாம் கேட்குறேன்.
இல்லை, இது வந்து ஃப்ளோட்டிங் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் உள்ளதுன்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிச்சிருக்காங்க. குவார்ட்டர்லி ஒன்ஸ் மாறலாம், மாறாமல் இருக்கலாம். அதனால் நான் ஒரு வருஷத்தில் நாலு குவார்ட்டர், நாலு குவார்ட்டர்லேயும் எப்படி மாறுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க கால்குலேட் பண்ணி அந்த இன்ட்ரெஸ்ட்டை அக்குமுலேட்டாக பண்ணிடுவாங்க.
இதுக்கு எதுவும் த்ரெஷ்ஹோல்டு வச்சுருக்காங்களா அந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு?
இல்லை, அது மினிஸ்ட்ரி ஆஃப் ஃபினான்ஸ் டிசைட் பண்ணுறதுன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் வந்து பெண் குழந்தைகள் முன்னேற்றத்துக்காக உள்ள திட்டம் அப்படிங்கிறதுனால நீங்கள் பார்த்தீங்கன்னா post office இல் ஒரு ஒம்பது ஸ்கீம்ஸ் இருக்குது. அதில் அதிகமாக ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கொடுக்குறது இந்த ஸ்கீமுக்கு தான்.
அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறதும் இந்த ஸ்கீம் தான்.
அப்படி சொல்ல முடியாது. பெண் குழந்தைங்க இருக்கவங்க மட்டும்தானே இன்வெஸ்ட் பண்ண முடியும். அதாவது இப்போ ஒரு பேச்சுக்கு இதை சொல்லணும்னா, எதனால் post office இல் நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு குழந்தை பிறந்தோன்னே எப்படி நம்ம வந்து பேர் வைக்கிறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு நினைக்கிறோமோ, அந்த மாதிரி post office இல் ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறது ரொம்ப முக்கியம் அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். குழந்தை பிறந்தோடனே ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிடுறாங்க, எஸ்பிஐ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிவிட்டு கேவிபி அந்த மாதிரிலாம் இன்வெஸ்ட் பண்ணிடுறாங்க. அது ரொம்ப முக்கியம் அப்படின்னு மக்களே நினைக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அதனால் எல்லாருமே post office இல் ஹண்ட்ரட் பர்சன்ட் செக்யூரிட்டி வேறு. இப்போ ஒரு குழந்தை பிறக்குது, அதோட இருபத்தோராவது வயசில் தான் அந்த பணம் கிடைக்க போகுது. ஒரு இருபத்தோரு வருஷங்கிறது ரொம்ப லாங் டேர்ம். அந்த இருபத்தோரு வருஷம் பணம் வந்து சேஃபாக இருக்குது அப்படிங்கிற நம்பிக்கை இருக்கிறதுனால தான் post office இல் மக்கள் இன்வெஸ்ட் பண்ணுறாங்க.
இப்போ நான் என்னுடைய குழந்தைக்கு வந்து செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்கேன்.
ஆ
இப்போ என்னுடைய பிரதருடைய குழந்தைகள் ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்க ரெண்டு பேருமே பெண் குழந்தைகள். ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து அஞ்சு வயசுக்குள்ளே தான் ஆகுது. இப்போ அவங்களுக்கு நான் ஓப்பன் பண்ணி கொடுக்க முடியுமா? இப்போ அவர் வந்து இங்கே இல்லை அப்படின்ற பட்சத்தில் நான் ஓப்பன் பண்ணி கொடுக்க முடியுமா?
இங்கே இல்லை, இந்தியாவில் இல்லை, வேறு இடத்துல இருக்கார் அப்படிங்கிறதுக்காக நம்ம பண்ண முடியாது. அவங்க அப்பாவோ அம்மாவோ இல்லை, அவங்களுக்கு லீகல் கார்டியன் நீங்கள் அப்படிங்கிற பட்சத்தில் வேணால் நீங்கள் ஓப்பன் பண்ணலாம்.
ஓ, லீகல் கார்டியனாக இருக்கணும்.
ஆ லீகல் கார்டியனாக இருக்கிற பட்சத்தில், வேறு அவங்க ஃபாரின் போயிருக்காங்க அதனால நான் அவங்க பிள்ளைங்களுக்கு ஓப்பன் பண்ணேன்னா பண்ண முடியாது.
இப்போ சில பேர் வந்து இங்கே ஒர்க் பண்ணியிருப்பாங்க, அவங்களுடைய பெண் குழந்தைகளுக்காக ஓப்பன் பண்ணியிருப்பாங்க, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க. கொஞ்சம் நல்லா அவங்களுக்கு வந்து வேலை கிடச்சி வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிருப்பாங்க, ஒரு என்ஆர்ஐ ஸ்டேட்டஸ்க்கு மாறியிருப்பாங்க. இப்போ அவங்க வந்து அந்த அக்கௌண்ட்டை கண்டினியூ பண்ண முடியுமா?
இல்லை, என்ஆர்ஐயாக இருந்தால் post office இல் இன்வெஸ்ட் பண்ண முடியாதுங்கிறது தான் காமன் ரூல்.
இப்போ இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தை post office இல் ஓப்பன் பண்ணுறதுக்கும் பேங்க்கில் ஓப்பன் பண்ணுறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் மேம்?
இல்லை, post office இல் இந்த ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்களே, இந்த ஸ்கீமை தான் பேங்க்லேயும் கொடுத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ரெண்டும் சேம் தான். இதில் என்ன இன்ட்ரெஸ்ட் ரேட் கொடுக்குறாங்களோ, எயிட் பாயிண்ட் டூ கொடுக்குறாங்களா இப்போ இந்த குவார்ட்டருக்கு, அதே தான் அங்கேயும். இப்போ இந்தியாவில் வந்து இப்போ ஒரு பிள்ளை பேரில் ஒரே ஒரு அக்கௌண்ட் தான் இருக்க முடியும், இன்னொரு அக்கௌண்ட்லாம் ஓப்பன் பண்ண முடியாது. post office லேயும் ஓப்பன் பண்ணி பேங்க்லேயும் ஓப்பன் பண்ணி அந்த மாதிரிலாம் முடியாது. ஒரு ஆள் பேரில் ஒரு அக்கௌண்ட் தான் இருக்கணும், அந்த மாதிரி தான் ரூல்.
இப்போ post office இல் நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன், நான் வந்து பேங்க்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா பண்ணிக்க முடியுமா?
ஆ பேங்க்லேருந்து post office க்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், பேங்க் post office லேருந்து பேங்க்கும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம்.
இப்போ செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் என்னுடைய பெண் குழந்தைக்காக நான் வந்து வருஷம் வருஷம் கட்டிட்டு வரேன். ரெண்டு வருஷம் நான் கரெக்டாக கட்டிட்டேன், அறுபதாயிரம் அறுபதாயிரம் கட்டிட்டேன் என்கிட்ட இருந்த அமௌண்ட்டு. மூணாவது வருஷம் வந்து எனக்கு வேலை இல்லை, என்னால் கட்ட முடியலை, அந்த ஃபுல் இயர் நான் கட்டாமல் விட்டேன். அப்போ என்னுடைய அக்கௌண்ட் வந்து லாக்கோ ஆயிருமா?
இல்லை, அந்த மாதிரி இல்லை. இது ஸ்கீமோட டேர்ம் நான் சொன்னேன் பதினஞ்சு வருஷம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க, ஒரு அஞ்சாறு வருஷம் கட்டலை அப்படின்னா கூட பதினஞ்சு வருஷத்துக்குள்ளே எத்தனை வருஷம் கட்டலைனாலும் ஒவ்வொரு வருஷத்துக்கும் மினிமம் சொன்னேன்ல இரநூத்தம்பது ரூபான்னு சொன்னேன்ல, அந்த இரநூத்தம்பது ரூபா ப்ளஸ் ஐம்பது ரூபா வந்து டிஃபால்ட் ஃபீன்னு சொல்லிட்டு பே post office இல் வாங்கிக்குவாங்க. ஒரு நாலு வருஷம் கட்டலைன்னு வச்சுங்களேன், நாலு வருஷத்துக்கு ஒவ்வொரு வருஷத்துக்கு இரநூத்தம்பது ப்ளஸ் ஐம்பது கட்டிட்டு ஏய் கரண்ட் ஃபினான்சியல் இருக்குது, நீங்கள் உங்கள் கையில் ஒன்றரை லட்சம் இருந்தால் ஒன்றரை லட்சம், இல்லாட்டி என்ன இருக்கோ அதை கட்டி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
அந்த ஐம்பது ரூபான்றது பெனால்ட்டி மாதிரியா?
ஆ ஆமாம், டிஃபால்ட்டு ஃபீன்னு சொல்லிட்டு. அதனால் நம்ம மறக்காமல் பணம் இல்லாத சமயத்தில் கூட வெறும் டூ ஃபிஃப்டியை கட்டி அந்த அக்கௌண்ட்டை வந்து இந்த மாதிரி டீஆக்டிவேட் ஆகாமல் வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டூ ஃபிஃப்டி மினிமம் கட்டினா கூட போதும், அந்த அக்கௌண்ட் வந்து லைவில் தான் இருக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி ரிவைவ் பண்ணிக்கலாம்.
இப்போ third year, fourth year, fifth year நான் கட்டலைனாலும் நான் வந்து சிக்ஸ்த் இயர் கட்டும்போது நான் வந்து two fifty plus additional charges fifty rupees ஒவ்வொரு வருஷத்துக்கும் அதை சேர்த்து நான் கட்டணும்.
ஆ ஒவ்வொரு வருஷத்துக்கு ஃபிஃப்டி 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 கட்டி இரநூத்தம்பது ப்ளஸ் ஐம்பது முந்நூறு முந்நூறுரூவா எத்தனை வருஷம் கட்டலையோ அதை கட்டிட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
இப்போ இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் நம்ம வந்து ஒரு பத்து வருஷம் கட்டியிருக்கோம். கட்டின பிறகு வந்து ஒரு அர்ஜென்ட்டான பண தேவை வருது, வேறு வழியே இல்லை, அந்த அக்கௌண்ட்டை வந்து பிரேக் பண்ணியே ஆகணும் அப்படின்னா பண்ண முடியுமா?
இல்லை, பத்து வருஷங்கிறது கணக்கு இல்லை. இப்போ நீங்கள் அது குழந்த பிறந்தோன்னே போட்டிங்கன்னா பத்து வருஷம்னா அந்த பிள்ளைக்கு பத்து வயசு வயசு தான் ஆகுதுன்னு அர்த்தம். இது எப்போ எடுக்கலான்னா அந்த குழந்தை வந்து பதினெட்டு வயசு ஆகும்போது, இல்லாட்டி டென்த்து படிக்கும்போது தான்.
ஒரு தந்தை வந்து தன்னுடைய பெண் குழந்தைக்கு செல்வமகள் சேமிப்பு திட்டம் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காரு, அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காரு.
சரி.
இப்போ ஒரு எமர்ஜென்சி தேவை ஏற்படுது, ஒரு பத்து வயசு ஆகும்போதே அந்த பெண் குழந்தைக்கு ஒரு பத்து வயசு ஆகும்போதே ரொம்ப ஒரு எமர்ஜென்சி தேவை ஏற்படுது, அவர்கிட்ட வந்து பணம் இல்லை, இந்த அக்கௌண்ட் அவர் பிரேக் பண்ணியே ஆகணும் அப்படின்றப்ப இதை ப்ரீ க்ளோஸர் பண்ண முடியுமா?
ஆ ஆ ப்ரீ க்ளோசர் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் இருக்குது. அதுக்கு என்னென்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஆரம்பித்து அந்த ஸ்கீம் ஆரம்பித்து மினிமம் அஞ்சு வருஷம் கண்டிப்பாக முடிஞ்சிருக்கணும். அது லாக்இன் பீரியட். அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் தான் இந்த ப்ரீ க்ளோசர் பற்றி யோசிக்கணும்.
அந்த குழந்தைக்கு ஏதாவது ரொம்ப முடியல, அது கண்டிப்பாக அந்த பணம் தேவை அப்படின்னா மொத்தமாக க்ளோஸ் பண்ணி அந்த அஞ்சு வருஷம் கழித்து எவ்வளோ கட்டியிருக்காரோ அந்த பணத்தை ஃபுல்லாகவே எடுத்துக்கலாம், அவங்க எடுத்துக்கலாம். அது அதுக்கு ஏதாவது சர்டிஃபிகேட் எதனால் எடுக்க போகிறாங்க, என்ன எமர்ஜென்சி அந்த மாதிரி டாக்டர்ஸ்கிட்ட வாங்கியிருப்பாங்கல்ல, அதை காமிச்சிட்டு கண்டிப்பாக க்ளோஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
அந்த மெடிக்கல் கண்டிஷன் என்னன்றதை வந்து ஒரு ப்ரூஃபாக நம்ம சப்மிட் பண்ணோன்னா எடுத்துக்கலாம் அப்படின்றீங்க.
ஆ ப்ரூஃபாக காமிச்சிட்டு எடுத்துக்கலாம். அஞ்சு வருஷமும் கம்ப்ளீட் ஆகிருக்கணும். இந்த ரெண்டு கண்டிஷனும் உண்டுன்னு வச்சு.
இப்போ செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரை நம்ம வந்து கட்டலாம் அப்படின்றது சொல்கிறீங்க. இப்போ வந்து ஒரு டெய்லி ஒர்க்கு போகக்கூடிய ஒருத்தர் வந்து தௌசண்ட் ருபீஸ் வந்து கட்டுறாருன்னு வச்சுக்கோங்களேன் மொதல் மாதம்.
ம்
ரெண்டாவது மாதம் அவர்கிட்ட வந்து தௌசண்ட் ருபீஸ் இல்லை, அவர்கிட்ட வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இருக்குது அப்படின்னா அவர் வந்து மாற்றி கட்டலாமா?
ஓகே. ஆ அது நம்மளோட இஷ்டம்தான். அந்த ஒன்றரை லட்சத்தை மொத்தமாகவும் கட்டலாம். முடியாதவங்க வந்து மாதம் மாதம் நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குதோ அதை கட்டலாம். அதான் மல்டிபிள்ஸ் ஆஃப் ஃபிஃப்டி ருபீஸில் கட்டலாம். இப்போ ஐநூற்றி அறுபது அப்படிலாம் கட்டலாம், ஐநூற்றம்பது ரூபா கட்டலாம். அந்த மாதிரி ஐம்பது ஐம்பது ரூபா மல்டிபிள்ஸ் ஆஃப் எவ்வளோ நாள் கட்டலாம்.
இப்போ இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் வந்து நம்மளுடைய பணம் வந்து டேக்ஸ் ஃப்ரீயாக கிடைக்குமா இல்லை வந்து டேக்ஸ் கிடைக்குமா?
இல்லை, இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டம், பிபிஎஃப் இந்த ரெண்டு ஸ்கீம் பார்த்தீங்கன்னா அந்த பதினஞ்சு வருஷம் முடிஞ்சு, இல்லை இந்த ஸ்கீம் வந்து பதினஞ்சு வருஷம் கட்டுறீங்க, இருபத்தோரு வருஷம் கழித்து தான் கிடைக்கிது. உங்களுக்கு கையில் அந்த இருபத்தோரு வருஷம் கழித்து பணம் வரும்போது ஃபுல்லாகவே டேக்ஸ் ஃப்ரீ ரிட்டர்ன்ஸ் தான்.
இந்த காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது டே ஒன்லேருந்தே வந்து கால்குலேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்களா, இல்லை வந்து இந்த ஃபிஃப்டீன் இயர்ஸ் நம்ம கட்டின பிறகு தான் அந்த காம்பவுண்டிங் இன்ட்ரெஸ்ட்டே தொடங்குமா?
இல்லை இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவை காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் வந்து கால்குலேட் பண்ணி வருஷம் வருஷம் அக்குமுலேட் ஆகும். அவங்க எவ்வளோ கட்டியிருக்காங்க, இப்போ ஒரு அஞ்சு வருஷம் ஆச்சுன்னா அஞ்சு வருஷம் கட்டினதெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் அஞ்சாம் தேதிக்குள்ளார என்ன பணம் இருக்கோ அந்த பணத்தை அவங்க அந்தந்த ஒவ்வொரு மாதம் இருக்கிற மாதிரி கால்குலேட் பண்ணிக்குவாங்க. வருஷத்துக்குள்ள ஒரு தடவை தான் வந்து காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்டாக அக்குமுலேட் பண்ணுவாங்க. மற்ற ஸ்கீம்லாம் ஒவ்வொரு ஸ்கீம் பார்த்திங்கன்னா குவார்ட்டர்லி ஒன்ஸ் இருக்கும், ஆஃப் இயர்லி இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த ஸ்கீம் வந்து இயர்லி ஒன்ஸ் தான் காம்பவுண்டட்.
இப்போ செல்வமகள் சேமிப்பு திட்டமும் பிபிஎஃப் மட்டும்தான் post office லேயே வந்து tax free.
ஆ tax free returns. ஆமாம், மற்ற எல்லா ஸ்கீமுக்குமே ரிட்டர்ன்ஸ் எல்லாமே டேக்ஸபிள் தான்.
வியூவர்ஸ், இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டத்தில் என்னென்ன கேள்விகள் இருக்கோ அதெல்லாம் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. நெக்ஸ்ட் டைம் நான் மேம் மீட் பண்ணும்போது உங்களுடைய கேள்விகளை நான் கேட்குறேன். நிறைய கேள்விகள் வந்து சப்ஸ்கிரைபர்ஸுடைய கேள்விகள் தான், அதை தான் அவங்கள்ட்ட கேட்டிருந்தேன். நிறைய பதில்கள் சொல்லியிருக்காங்க. நன்றி.
நன்றி.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.